ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மாங்காய் கருவேப்பிலை ஒரே ஒரு கொஞ்சமாக ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் மாங்காயை போட்டுக்கலாம். 10 நிமிஷமாக நல்லா வெந்து எப்படி இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா இந்த மாங்காயை வச்சு இனிப்பு மாங்காய் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். மாங்காய் சீசனால் இப்போ எல்லோரும் செஞ்சு பார்க்கலாம். அந்த மாங்காயை எப்படி செய்கிறேன்னு பாருங்கள் வீடியோவில். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மாங்காயை சின்ன சின்னதாக வெட்டி தோலை செதுக்கிட்டு வெட்டி வச்சுக்கணும். வெட்டி வச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருள் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள். இது நான் கொஞ்சம் உரப்பு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அதிகமாக கொஞ்சம் உரப்பு அதிகம் வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு நாட்டு சர்க்கரை இனிப்புக்கு. நாட்டு சர்க்கரை இல்லைனாக்கா சீனி கூட சேர்த்துக்கலாம், ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ஒட்டு மாங்காய் எடுத்திருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி 2 மாங்காய் சேர்க்கணுன்னா கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். சட்டி சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம். கொஞ்சமாக ஊற்றிட்டு அதோட கொஞ்சம் கடுகு சேர்த்துப்போம். கடுகு சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ மாங்காயை போட்டுக்கலாம். மாங்காயை நல்லா கொஞ்சம் மசாலாவில் போகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் மசாலாலாம் கிண்டியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக ஊற்றணும், நிறையா ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே, வேகமாக வைக்காமல் சிம்மிலேயே வச்சு வேக வைப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 5 நிமிஷமாக 10 நிமிஷமாக நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் வெல்லம் போடணும். வெல்லம் போட்டதுக்கப்புறம் மாங்காய் வேகாது. இது மாதிரி நல்லா வெந்திருக்கும். எப்படி வெந்திருக்கும் பாருங்க. ஒட்டு மாங்காய் இருந்தால் சீக்கிரம் வெந்துடும். நீல மாங்காய் வேறு வேறு மாங்காய்லாம் சீக்கிரம் வேகாது. ஒட்டு மாங்காய்னா 5 நிமிஷமே போதும். வெந்ததுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை இல்லாட்டி சீனி இது மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை தான் நாங்கள் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா கரையிற வரைக்கும் கிண்டிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், அரிசி மாவு கொஞ்சோண்டு போட்டு தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். அப்போ அதையும் இதில் சேர்த்துப்போம். கடைசியாக சேர்த்துக்கணும். அரிசி மாவு கொஞ்சமாக கொஞ்சமாக தான் சேர்க்கணும், நிறையா சேர்க்கணும். நல்லா சேர்த்து கொஞ்சம் கிண்டி கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன்னா ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இனிப்பு மாங்காய் ரெடி ஆகிடுச்சி. எப்படி இருக்குது பாருங்கள் டேஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சி. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி சாப்பாட்டுக்கு பிள்ளைங்களுக்கு சும்மா செஞ்சு கொடுத்தாலும் நல்லா சாப்பிடுங்க. எங்கள் அருகி இது மாதிரி மாங்காயில் இது செஞ்சு கொடுத்தாலும் சூப்பராக சாப்பிடுவான். இன்னும் இதே இந்த மாங்காயில் இன்னொரு ரெசிபி இருக்குது, அடுத்து செய்யும்போது வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மணிபானு யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.